இன்று நம்ம பாரம்பரிய உணவுப் பொருட்கள், மசாலா பொடிகளும் ஊறுகாய்களும் எப்படி தொழில் முறையில் தயாரிக்கலாம், வீட்டிலிருந்து சிறு தொழில் தொடங்கலாம் என்பதை பற்றிய ஒரு பயனுள்ள தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பயிற்சியின் மூலம் நீங்களும் சொந்தமாக ஒரு சிறு தொழில் தொடங்கலாம், வருமானம் பெறலாம் மற்றும் உங்கள் தயாரிப்புகளை ஆன்லைனில் விற்பனை செய்யலாம். எப்படி என்று தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மசாலா பொடிகள் மற்றும் ஊறுகாய்கள் நம்முடைய உணவில் அத்தியாவசியமானவை. இதற்கான தேவை எப்போதும் இருக்கும். அதனால் இது ஒரு நல்ல வணிக வாய்ப்பு. இத்தொழிலை நீங்கள் ஏன் தொடங்கலாம்? இதோ முக்கிய காரணங்கள். குறைந்த முதலீடு. வீட்டிலிருந்து செய்யலாம். தனியாக கடை தேவையில்லை. உழைப்பிற்கேற்ப வருமானம். குறைந்த செலவில் தயாரித்து அதிக லாபத்தில் விற்பனை செய்யலாம். மொத்த சில்லறை விற்பனை. கடைகளுக்காக மொத்தமாகவும் ஆன்லைனில் சில்லறையாகவும் விற்கலாம். அரசு மானியங்கள், கடன் வசதி, MSME Mudra loan மூலம் உதவிகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம். எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம்.
இந்த பயிற்சியில் நீங்கள் மசாலா பொடி தயாரிப்பின் முழு செயல்முறையை கற்றுக்கொள்வீர்கள். இதில் மசாலா பொடி வகைகள்: சாம்பார் பொடி, ரசம் பொடி, பருப்பு பொடி, கறி மசாலா, சிக்கன் 65 பொடி. ஊறுகாய் தயாரிப்பு: வாழைப்பூ, காளான், வெங்காயம், பாகற்காய், கத்திரிக்காய் ஊறுகாய்கள்.
இதையெல்லாம் நீங்கள் 2 நாட்கள் பயிற்சியில் நேரடியாக கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தயாரித்த மசாலா பொடிகளையும் ஊறுகாய்களையும் பல்வேறு வழிகளில் விற்பனை செய்யலாம். தொகுதியாக விற்பனை, நம்பகமான கடைகளுக்கு கொடுக்கும் ஒப்பந்தம் செய்யலாம். சமூக வலைதள விற்பனை, பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மூலமாக விற்பனை செய்யலாம். ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்கள் அமேசான், பிளிப்கார்ட், மீனோ போன்ற இடங்களில் உங்கள் தயாரிப்புகளை விற்கலாம். உள்ளூர் சந்தை, திருவிழாக்கள், உங்கள் ஊரிலேயே விற்பனை செய்து வருமானம் பெறலாம். இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தினால் ஒரு சிறு தொழில் முனைவோராக வெற்றி பெறலாம். இந்த பயிற்சி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நடைபெறுகிறது. இது 2 நாள் பயிற்சியாக இருக்கும். இதில் தொழில்நுட்ப நிபுணர்கள் உங்களுக்கு நேரடியாக பயிற்சி அளிப்பார்கள். பதிவு செய்ய தொடர்பு கொள்ள 9488518268.
0422661134 0.
இடம்: தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அறுவடை பிஞ்சார் தொழில்நுட்ப மையம்,
கோயம்புத்தூர்.
கட்டணம்: மிகக் குறைவான கட்டணத்தில் பயிற்சி. இந்த பயிற்சி மூலம் ஏற்கனவே பலர் தொழில் தொடங்கி பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளனர். நீங்களும் உங்கள் கனவை நிஜமாக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பயிற்சியின் இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த தொழிலை தொடங்க ஆர்வமா? உங்களது கேள்விகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமாக பதில் சொல்றேன்.
இன்னும் பல பயனுள்ள வீடியோக்கள் வரப்போகுது.
என்ன எங்கே எப்போது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் ஐ கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.